அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரிஷபராசிக்கு புதிதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. அவங்க யார், அவங்க எந்த விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் செய்வாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இதெல்லாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து திருமணம் ஆனவங்க இருப்பீங்க, இல்லை திருமணத்துக்காக காத்துட்ருப்பீங்க, இல்லை வந்து காதலில் வந்து இருந்திருப்பீங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லைஃப் இருக்கும். அவங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் வரணும்னு செப்ரேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஜாதகம் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து கட்டணத்துக்கு உட்பட்டது. விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி நீங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்து உங்களுக்கு அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள புதிதாக ஒரு நட்பு, ஒரு உறவு உங்களை தேடி வரப்போகுது. இதை உங்களால் தவிர்க்கவே வந்து முடியாதுங்க. புதிய நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வர்றது கண்டிப்பாக அது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் உறவுகள் அப்படிங்கிறது ஒரு காயத்தையும் ஒரு வலி வேதனையையும் உருவாக்கி இருப்பாங்க. உறவுகளால் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு பார்த்தா இந்த ரிஷபராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. இந்த உறவுகள் விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கும். வாழ்க்கையில் கூட வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, தன்னுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரவங்களை படுத்தின பாடு சொல்லி மீள முடியாது. ஏன்னா அவ்வளவு அனுபவிச்சிட்டீங்க. நீங்கள் உங்களுடைய சொந்தத்தாலையும் உறவுகள்னாலையும் ரொம்பவே உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க. உங்களை படுத்தின பாடு சொல்லி மீளவே முடியாதுங்க. இந்த ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான ஒன்று என்னன்னா அன்பு தான். இந்த அன்பு இல்லாமல் நொறுங்கி போய் இருக்கீங்க. இப்படி வாழ்க்கையில் அன்பு தான் என்ன சதி என்ன தப்பு அப்படிங்கிறது ஒரு வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்த சில ரிஷபராசிக்காரவ அன்பர்களுக்கு அறுபது வயசு ஆனாலும் கூட எது உறவு அப்படிங்கிறது தெரியாமல் ஏங்கி போய் இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் உங்களுடைய உண்மையான அன்பு உங்களுக்கு கொடுத்திருக்காது. நீங்கள் எங்கே எதிர்பார்த்தீங்களோ அங்கே உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி நிறைய அன்பு கொடுத்து சரி பண்ணலாம்னு பார்த்தா அந்த அன்பு திரும்பி வரும்போது சுயநலமாகத்தான் வரும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையுமே ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்திருக்கும். இதுதான் உங்களுடைய முதல் பிரச்சனையே. நிறைய ரிஷபராசிக்காரவங்க அன்புக்காக ரொம்ப ஏங்குறீங்க. இந்த அன்பு அப்படிங்கிறது வாழ்க்கையே இல்லைன்னு நினச்சிட்டு தவறான சில முடிவுகள் கூட எடுக்கிறீங்க. காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது யாருதுன்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க தான். வயசு முடிஞ்சால் கூட வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காமல் இருக்கிறதும் இந்த ரிஷபராசிக்காரவங்க தான். ஏங்க பன்னெண்டு வருஷமாக ஒரு பெஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து கூட ஒன்றுமே பலன் இல்லைன்னா அதுவும் ரிஷபராசிக்காரவங்க தான். இப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் அவருடைய சொந்த வீடான குடும்பஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. சொந்த வீடுன்னு சொல்கிறீங்க. அவர் வந்து மீ மீனம் தனுசு தானே வந்து அப்படின்னா இந்த குரு மீனத்துக்கு வரும்போது கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குது பாருங்க. சொந்த வீட்டில் இருந்தால் என்ன நடக்குமோ அந்த அளவுக்கு நடக்கும். அதாவது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய அவமானத்தையும் நிறைய வலி வேதனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போர் வீர குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் எத்தனை போர் சவாரி வந்து பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் அத்தனை போருமே அவங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்படி என்ன ரிஷபராசிக்காரவங்க எதிர்பார்க்குறாங்க நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, அன்பு தான். அந்த அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நபர், அன்பை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நபர், தன்னுடைய பிரச்சனையை சொல்லி தோள் மேலே சாஞ்சு அலறதுக்கு ஒரு அன்பு வேணும்னு நினைக்கிறாங்களே தவிர வேறு ஒன்றுமே எதிர்பார்க்கறது கிடையாது. இந்த பதிவு நம்ம ஏன் போட்டிருக்கோம்? முதல் காரணம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி அன்பர்களோட பிரச்சனைனா மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக வந்து ஏற்படுது. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்? தன்னுடைய சொந்த பிரச்சனை தனக்குள்ள என்ன வந்து நடக்குது அப்படிங்கிறத வெளியே யார்கிட்டையுமே சொல்ல முடியாமல் கஷ்டப்படுறது. ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து ஒரு தப்பான முடிவு எடுக்கிறதுனால அப்படிங்கிறது அளவுக்கு யோசிக்கிறீங்க. காரணம், அடுத்தவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்து ஏமாறுறது. நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், கணவன் மனைவி இவங்களை வந்து பகடக்காயாக உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களை வச்சு எல்லா விஷயங்களையுமே வாங்கி முடிச்சுட்டு நடு ஆற்றுல தவிக்க விட்டு மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே ஏன் இறக்குற இருக்கிறாங்கன்னா அன்பால் ஏமாத்துறாங்க. இன்னொரு விஷயம், மற்றவங்க சொல்லை கேட்குறதுக்குமே ஆளே கிடையாது, நம்மளுடைய சொல்லை கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. அன்புக்காக ஏங்குறது, அன்பர்கள் சாப்பிட்டாங்களா, போனாங்களா, வந்தாங்களான்னு கூட கேட்க கூட உங்களுக்கு ஆள் கிடையாது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ஆறாம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுக்கிரன். ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக வாழ்க்கையில் பழகி இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனையை க்ளோஸாக போய் சரி பண்ணணும். அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்னா அதில் இன்னும் கொஞ்சம் போனால் நமக்கு யார் பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகணுமோ அப்படின்னா அதுலேயும் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு ஒரு வருத்தம், ஒரு விஷயம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்லலான்னா இது எல்லாருக்குமே பொருந்தும். வாழ்க்கையில் எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட உங்களால் வாழ முடியாது. உங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கவும் நடக்காது, குடும்பத்தில் என்னதான் நீங்கள் பாசமாகவோ அந்யோன்யமாகவோ இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு தனி மரம் போல் இருக்கிறது தான் ஒரு தோற்றம் உங்களுக்கு ஏற்படுது. வாழ்க்கையில் உங்களுக்காக உங்களால் வாழ முடியாது. சில தருணத்தில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பிடிக்கலைனா கூட அவங்க சந்தோஷப்படணும். ரிஸ்க் எடுத்து நீங்கள் வாழக்கூடாது. அதுதான் நீங்கள் அம்மாவாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், எல்லாருமே உங்களை பயன்படுத்தி பிரெயின் வாஷ் பண்ணி உங்ககிட்ட ஏமாற்றணும்னு நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு யாருமே வந்து அன்பை தரவே மாட்டாங்க. அதுக்கு பதில் உங்களுக்கு வலியை தான் தராங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஒரு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிறதுக்குள்ளே ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா ஒரு தடவை நடக்குது அப்படின்னா அது யாருன்னு நினைக்கிறீங்க, நம்ம மட்டும் காரணம் கிடையாது. நம்மளை தவறு செய்ய தூண்டுறவங்களும் தான் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் நம்மளை தவறு செய்ய தூண்டுறவங்கனால தான் நம்ம தவறு செய்கிறோமே. ஸோ ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து மறந்து போயிட்டு தெரிஞ்சும் தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இது இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம். நமக்கு பிடிச்ச மாதிரி வாழாமல் இருக்கிறது தான் மற்றவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுறோம் இல்லைங்களா? நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க ரிஷபராசி அன்பர்களே, உணர்ந்துட்டு வாழ்கிறது வேறு, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வாழ்கிறது வேறு. நிறைய நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்களே தவிர வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது நிம்மதியாக. ஏன்னா இவங்களை யாருமே ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதே கிடையாது. இவங்க கிட்ட எல்லாருமே ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னென்னா உங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு தவறுக்கு தண்டனை கொடுக்குறாங்களே தவிர தவறுக்கு உறுதுணையாக இருந்தது அவங்க தான் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்க. ரிஷபராசி அன்பர்களே, உங்களை தவறு செய்ய தூண்டுறவங்க யார் தெரியுமா? வேறு யாருமே இல்லைங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க தான். தவறான செயல் ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு யோசிச்சிங்கன்னா ஒரே காரணம் அது அன்பு அப்படிங்கிற ஏமாற்றம். அன்புனால மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படுது. ஒரு மனிதர் புது புது பிரச்சனையை அதிகமாக அனுபவிக்க முடியுதுன்னா அது ரிஷபராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அதிகமான நோய்கள், அதிகமான பிரச்சனைகள், அதிகமான முதுகில் குத்துறது, இதெல்லாம் ரிஷபராசிக்கு அதிகமாக ஏற்படுது. மன அழுத்தம், மன வலி அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பாக சூப்பராக இருக்க போகுது. அதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா நட்புங்க. ஒரு உறவு வரப்போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஆரம்பத்தில் உங்களுக்கு நட்பாக கூட இருக்கலாம். நீங்கள் சொல்லலாம், எவ்வளவோ பேர் வந்துட்டு போகிறாங்க, இல்லை மேலே உன் உடம்புல அடி வாங்குறதுக்கு சத் சக்தியே இல்லை. ஏன்னா உங்களுக்கு பெயரை வச்சு உங்களுக்கு பிஸ்னஸ் ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு சொந்த உறவுகள் உங்களுடைய சொந்தம்னு சொல்லி சில தவிர்க்க முடியாத பிரச்சனையை கொடுத்திருப்பாங்க. உங்களை திருமணம் பண்ணினவங்க மனசை ரண ரணமாக்கிடுவாங்க. நைஸாக வந்து ஊக்கில் குத்துற மாதிரி இருக்கும். விஷயத்தையும் சொல்லி காட்டி வேதனைப்படுத்திட்டாங்க. வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கூட முதன் முறையாக கேது பகவான் முப்பது வருஷம் கழித்து நல்லா இருக்க போகிறாரு. அடுத்து பதினெட்டு மாதமும் இந்த கேது பகவான் நல்ல ஞானக்காரகனாக இருக்க போகிறாரு. ராகு பகவான் யோகக்காரகன் இருக்க போகிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிறது பரிசை கொடுக்க போகுது. அதையும் தாண்டி அவங்க உண்மையிலேயே உங்களுக்கு வர்த்தா அவங்கனால உங்களுக்கு லாபமா அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காகவே ராகு உங்களுக்கு நிறைய நல்லது பண்ண போகிறாரு. விஷயம் வந்து சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால நீங்கள் உறவாலையோ நட்பாலையோ உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் ஏற்படாது அப்படிங்கிறது தைரியமாகவே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு கிள கிளைண்ட் வந்து பிடிக்கக்கூட காசு கடனாக வாங்கக்கூட வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் உங்களுக்கு சூப்பராக அமைய போகுது. இந்த நல்ல நேரத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் எனக்கு நல்ல நேரம் இல்லை, வாழ்க்கையில் நல்லது நடக்கலைங்கிறீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. வாழ்க்கையை யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உண்டானதாக வசமாக்கிக்கோங்க. இப்படியாக வாழ்க்கை உங்களுக்காக இந்த இருந்த இந்த நேரத்தை ஏதாவது ஒன்று சாதிக்கணும். நீங்கள் குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வரும்போது திருமணம் செய்யலாம். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பிஸ்னஸ் பண்ணலாம். உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்போது நம்ம சொல்லலாங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள அருமையான தருணங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும். இதில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே வரக்கூடிய ஒரு உறவு உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுங்க. நூறு சதவீதம் சொல்லலாம். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த உறவு நிலைத்து நிற்கும். கண்டிப்பாக உங்களை பாதியிலே விட்டுட்டு போகாது. உங்களுடைய ஒரு குழந்தையாக இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு கணவன் மனைவியாக இருக்கலாம், என்ன மாதிரியான உறவாக கூட இருக்கலாம். தவறான உறவு என்பதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சேரும் சீ சீரும் சிறப்போடு செல்வ செழிப்போடு வாழ பிரார்த்திக்கிறேங்க.